ஒரு வரி கவிதையில் பிறந்தவன், உலகை ஆள ஜெயித்தவன். மறந்து விடாதே, மறந்தும் இருந்து விடாதே. மாற்றம் ஏதும் வந்தால் அந்த மரணத்தையே வென்றுவிடு. நாளைக்கு விடியலை பார்க்கணும் அப்படியெல்லாம் எனக்கு ஆசை இல்லைங்க. இன்றைக்கே கடைசி நாளாக இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே ஆயிரத்தில் ஒருவனாக ஆகிட முடியாது. ஆனால் கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் ஆயிரத்தில் ஒருவனாக ஆகிட முடியும். காலங்கள் மாறினாலும் காவியம் மாறுவதில்லை. கனவின் தேடல் காவியமானது.
வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லாமே நமக்கு பெஸ்ட்டு கிடையாது. நமக்கு கிடைக்கிறத பெஸ்ட்டாக மாற்றிக்கணும், அவ்வளவுதான்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே கோவிந்த். இன்றைக்கான இந்த நாளை இனிய நாளாக அமைய உங்களுக்கு ஒரு அழகான குட்டி பொன்மொழியோடு ஆரம்பிக்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து தேன்மொழிங்கிறவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. நம் எண்ணமும் செயலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் நம் வாழ்க்கை நம் எண்ணத்தை போல் அமையும் என்றும் அன்புடன். ரொம்ப அழகாக சொல்லி முடிச்சிருக்காங்க. இதோட நானும் ஒன்று ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். வெற்றி என்பது நாம் கொண்டாடுவது அல்ல, மற்றவர்கள் நம்மை கொண்டாடுவது. தொடர்ந்து கேளுங்க, கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்க. இது நம்ம எஃப்எம் இருபத்தி ஏழு புள்ளி மூன்று. நான் உங்கள் ஆர்ஜே கோவிந்த்.